மாப்பி மா பொண்ண கட்டி கொடுத்ததுக்கப்புறம் இந்த வீட்டுல எது நடந்தாலும் அது புருஷம் உண்டாடி சமாச்சாரம் அதுல நான் தலையிறது அவ்வளவு மரியாதையா இருக்காது இருந்தாலும் மனசு கேட்காம வந்துட்டேன் ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்க அது நெஜந்தானுங்களா மாப்பி என் பொண்ணு கஞ்சி வயசு ஆக்கும்போதே அதோட போயிடுச்சு என்னால ஒண்ணும் பண்ண முடியாது மாப்பிள்ளை இதோ என் பொண்ணு உக்காந்து வருவாள் ஆசைப்பட்டு இத வாங்கினேன் இந்த நிலமை என் பொண்ணுக்கும் வீட்டுல மறந்து வச்சிட்டோம் பாட்டி கொடுத்து விட்டுது நல்ல வேலை அதெல்லாம் வீட்டுல பேசிக்கலாம் முதல்ல நீ போ சின்ன ஹெல்ப் பண்ணு எஸ் நான் பின்னால சந்துக்கிட்டு நிக்கிறேன் இந்த என் ஸ்கூட்டர் அங்க கொண்டு வந்து ஏ நேர்வெளியில போலாமே இன்னொரு நாளைக்கு சாவகாசமா விஷயத்தை சொல்றேன் இப்ப முதல்ல ஸ்கூட்டர் கொண்டு நீங்க வந்தா இந்த சாவி குடுக்க சொன்னா பாக்கி லட்சுமி எங்க போயிருக்கா கணபதி காலையில வரைக்கும் போயிருக்கா என் வீட்டுக்காரர் பண்ணது தப்புதான்

எத்தனையோ தடவை என் மக எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டப்ப கூட என் மனசு இழகவே இல்லை ஆனா இப்ப இந்த பொண்ணு வாங்க நம்ம வீட்டுக்கு போகட்டும் பரவாயில்ல நம்ம ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோங்கிற விவரத்தை அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடலாம் வா இதோ பாருமா

எனக்கும் கையால் இருக்கு என் பொண்டாட்டிய கௌரவமா வச்சு காப்பாற்ற முடியும் அனாவிசியமா வார்த்தையில இறக்க வேண்டாம் அந்த ஆளு சொல்லு எந்திரி என்ன எந்திரி இனிமே எந்த வீட்டு வேலையும் நீ செய்ய மாசம் நூறு ரூபா சம்பளத்துல சமையல் வேலைக்கு ஒரு ஆயாவை சேர்த்திருக்கேன் நாளைக்கு வந்துருவா அதே மாதிரி வீடு கிளீன் பண்றது பிடிக்கிறதுக்கெல்லாம் பக்கத்து வீட்டு வேலைக்காரிய காலையில அரை மணி நேரம் சாயங்காலம் அரை மணி நேரம் வர சொல்லிக்கிறேன் முதல் பிரசவங்கிறது மருஜன்ம எடுக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க இனிமே உன்னை குழந்தை பிறக்கற வரைக்கும் கண்ணும் கருத்துமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு வேண்டாம் பானு தினாவனை சுத்திக்கிட்டு இருக்கிறதுல புண்ணியம் இல்ல சீக்கிரமா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ வாங்கிட்டு ஒழிச்சு கட்டுறதுக்கு பாரு அவசரப்படாதிரி பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கானுதா அந்த அந்த ஓட்டம் ஓடுறா அதே சென்டிமெண்ட் வச்சு அடிச்சு பாரு அப்போ சரி அந்த பக்கம் போய் நிக்கிறேன் நேத்து நீங்க பேங்க் பின்னாடி வழியா குதிச்சீங்களே தப்பா நினைச்சுக்கான என் வைஃப் கர்ப்பஸ்திரி வீட்டுல தனியா இருந்தா அதனாலதான் அப்படி போயிட்டேன் அவங்க மட்டும் கர்ப்பம் நினைக்காதீங்க எனக்கு இப்ப எத்தனை மாசம் தெரியுமா

அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சி வரும் அதுக்கு முன்னாடி பாடுற பாட்டு இது பழைய பாத்திரம் புடவை இதெல்லாம் போட்டு கடன் நடப்பாங்கள அவங்க பாடுற பாட்டு இது தப்பா நினைக்காதீங்க சார் உங்க சம்சாரத்தை பார்த்தா ரொம்ப நல்லவங்க தெரியுது அவங்களை விட்டுட்டு இந்த சின்ன வீடு பின்னாடி சுத்தாதீங்க ஏன்னா அது உங்களுக்கு மட்டும் சின்ன இருந்தா பரவாயில்ல ஏற்கனவே பல பேருக்கு சின்ன வீடு அவங்க மேல அபாண்டமா பழி சுமத்துட்டு நினைக்காதீங்க சார் நான் சம்பாதிச்சு தான் என் தம்பி தங்கச்சிங்களை படிக்க வைக்கிறேன் அதனால தான் நான் மத்தியானம் சாப்பிடுறதே இல்ல ஆனா நீங்க இந்த ஆபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா உங்க சாப்பாட்டுல இருந்து எனக்கு பங்கு போட்டு கொடுக்குறீங்க அந்த உப்பு தின்னதுனால தான் நீங்க ஏமாந்துட கூடாதுன்னு உண்மையை சொல்றேன் யாருன்னு பாரு ஹலோ யார் பேசுறது துபாய் சேக் பேசுறேன்னு சொல்லுங்க பேசுங்க சார் துபாய் சேக் பேசுறேன் துபாய் சேக் பாப்பா போன வாரம் தான் வந்துட்டு போனீங்க அதுக்குள்ள என்ன ஒரு வேலையா வந்த என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்கு தண்ணி சரியில்லை அப்புறம் என்ன அதே லாஜ் அதே ரூம் தானே போன வாரம் சொன்னது ஞாபகம் இருக்கு இல்ல தினா சாயந்தரம் அஞ்சு மணி ஆனா கண்ணாடி போட்டு ஒரு பரதேசி பையன் இங்க வருவான் கேட்டா பெட்டா இருக்கும் அப்ப நாங்களே வந்துடுறோம் பாப்பா என்ன எனக்கு கொஞ்சம் அடிய உனக்கு எதுக்கு அட துபாய்க்காரோட யாராவது வந்திருப்பாங்க நான் வாசனையா வந்தா தானே உனக்கு கௌரவமா இருக்கும் சரி

பெரிய பையன் தான் இருந்தாலும் ஒரே வயசுல பிறந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே எங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு பாசம் அதாவது ஒன்னாவே சாப்பிடுவோம் நல்லாவே விளையாடுவோம் ஒண்ணாவே படுத்துக்குவீங்களா சொல்லு பாட்டி மாப்பிளை என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க மாப்பிள என் தலையில இடி உணர்ந்த மாதிரியா இருக்கு மாப்பிள மத என்ன கேடே இடி கொஞ்சம் லேட்டா விழுந்து மாப்பிளை இல்ல பரதேசி

இது வரைக்கும் இருட்டு ஒண்ணுதான் உலகம்னு ஒவ்வொரு நாளும் அடிக்கிறதுக்காக தொட்டா கூட நினைக்கிறேன் எல்லாத்துக்கும் ஒரு அம்மா தான் இருப்பாங்க ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னொரு அம்மா மாதிரி என்ன பார்த்துக்கிட்டு இருந்தா அவளை ஒதுக்கி வச்சுட்டு எச்சலைய மேய வந்த மாதிரி உண்மையிலேயே நான் பரதேசிதான்

இதுல தாண்டி இருக்கு